வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா 1.25 பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். கடகராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு, ஏன்னா கடகராசியில தான் குரு பகவான் உச்சமாகிறாரு. அவருடைய நட்சத்திரமான புனர்பூசத்தினுடைய 4ஆம் பாதம் அங்கே தான் இருக்குது. அப்போ கடகராசியில் உச்சம் பெற்றதுன்னா கடகராசிக்காரங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து அதெல்லாம் நல்லா இருக்கும். அதோட பார்வை எங்கே விழுகுதுங்கிறத பொறுத்து பார்க்கணும். குருவுடைய பார்வை பார்த்தா விருச்சிக ராசிக்கு விழுகும். கடகராசிக்கு யோகத்தை கொடுப்பதில் விருச்சிக ராசியும் மீன ராசியும் கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த மீனராசி மேலேயும் குரு விழுகும், இந்த விருச்சிக ராசி மேலேயும் குருவோட பார்வை விழுகிறதுனால அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அந்தஸ்தான பதவி அவங்கள தேடி வரும். அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரத்தில் குழந்தைங்க சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா, ரொம்ப நாளாக கணவன் மனைவியாக இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குங்க, அதெல்லாம் சால்வ் ஆகும். கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்குதுங்க, அதை பார்க்கணுங்கன்னா அது கண்டிப்பாக பார்த்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் தான் சொன்னீங்க அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னீங்க. இப்போ குரு அங்கே தானே தனியாக நிற்கிறான்னா நிற்கிற இடம் சுமாராக தான் இருக்கும். ஆனாலும் கூட அவனோட பார்வை நல்ல இடத்துக்கு விழுகிறதுனால குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால கடகராசிக்கு 9ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கறனால சிறப்பாக இருக்கும். ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. எந்த காரியத்திலையும் துணிஞ்சு இறங்கலாம் கடகராசிக்காரங்க, அது சக்ஸஸாக முடியும். 70% இவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.